மைதா வச்சு தான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் இதில் மூணு ஸ்பூனு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைஞ்சோன்னா மாவில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு இது ஒரு கொஞ்சமாக ஒரு பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் மாவோடு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ ஜீனி வந்து நல்லா கரைஞ்சோன்னா மாவில் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெண்ணெயை போட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்துட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சர்க்கரை கரைச்ச தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். வெண்ணெய் கொஞ்சம் நைப்பாக இருக்குமா, அதனால் ஃபஸ்ட்டு வெண்ணெயை போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு வச்சு அது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு அப்படி ஊ மூடி வச்சிடணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இது மேலே லேசாக கொஞ்சம் எண்ணெய் தடவி அப்படியே தடவி ஊற வச்சிருவோம். அப்போ தான் மாவு ட்ரை ஆகாமல் இருக்கும். இது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். மாவு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறிட்டு ஒரு சப்பாத்தி கட்டையில் போட்டு மாவை பிசைஞ்சிக்கலாம். நான் மாவை ரெண்டு பாகமாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். பிரிச்சுட்டு ஒரு பாகத்தை சப்பாத்தி கட்டையில் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்துட்டேன். அதை நீட்டாக கட் எடுத்து வச்சுட்டு பார்ப்போம். உங்கள்கிட்ட வேறு அச்சு இருந்தாலும் என்கிட்ட அந்த ஸ்டார் அச்சு மாதிரி இருக்குது, இது மாதிரியும் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு என்ன டிசைன் வேணுதோ அந்த டிசைனில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இதே மாதிரி நீட் நீட்டாக போட்டு இது மாதிரியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இல்லைன்னா இது ஒரு மாதிரி மருந்து பாட்டில் மூடி, மெஷர்மெண்ட்டு மூடி இது இதில் வச்சுட்டு இது மாதிரியும் எடுத்துக்கலாம். முந்திரி நமக்கு எடுத்துக்க வேண்டியதுதான். மொத்தமாக தே தேய்ச்சிக்கலாம். நாலு விதமான டிசைனில் போட்டு எடுத்துருக்குறோம். இது இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு டிசைனாக ஒரே டிசைனாக போடணும். இது வந்து ஸ்டார் மாதிரி போட்டோம்னா அது வேறு மாதிரி வே வேக லேட்டாகும். அதனால ஒரே டிசைனாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துட்டு ஒன்று ஒன்று தான் வேகாமல் இருக்குது. இதை எடுத்துடலாம். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே பசங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ். இது மாதிரி கொஞ்சம் வெள்ளையாக எடுக்காமல் இது மாதிரி நல்லா செவர விட்டு எடுங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்குது. இது இன்னொரு வாட்டி எண்ணெயில் போட்டு எடுக்கணும். இது மாதிரி எடுங்க நல்லா செவந்த பிறகு. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்காக ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி. இது வந்துட்டு சர்க்கரை கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு இன்னும் சர்க்கரை வேணால் போட்டு பசைஞ்சிக்கோங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன பிள்ளைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நாலு வித டிசைனில் செஞ்சுருக்குறோம். இது பார்த்தாலே பிள்ளைங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு ஒரு வாரம் நல்லா ஆற விட்டு ஒரு டப்பாவில், ஏர்கண்டீனர் டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.